எங்க என் சித்தி பையன் கல்யாணம், ஒரு அஞ்சு நாள் லீவ் போட்டுடுங்க. நாம சங்கீத்ல ஆரம்பிச்சு கல்யாணம் வரைக்கும் கூடவே இருந்து சிறப்பிக்கணும் என்றாள் தேவி. அஞ்சு நாள் லீவா? என் மேனேஜர் என்னை கொன்னுடுவார். இப்ப வேற ஆடிட்டிங் நடந்துட்டு இருக்கு, நிறைய பேரை வேற வேலையில இருந்து தூக்கிட்டு இருக்காங்க, நேரம் சரியில்லை, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. நீ மத்த ஃபங்க்ஷனுக்கு போ, நான் கல்யாணத்துக்கு ஃபுல் டே லீவ் போட்டு வரனே என்றான் ராஜா. உடனே தன் பாட்டை ஆரம்பித்த தேவி, எங்க வீட்டு சைடு கல்யாணம்னா மட்டும் உங்களுக்கு வர கசக்கும்ல, மூணு மாசம் முந்தி உங்க மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு மட்டும் ஆறு நாள் லீவ் போட்டு மதுரைக்கு போனோமே, அப்பெல்லாம் உங்க ஆபீஸ்ல பிரச்சனை வரலையா என்ன என குத்தி காட்ட ஆரம்பித்து அழுது ஆகாத்தியம் பண்ணி அடம் பிடித்து தன் சித்தி மகன் கல்யாணத்துக்கு ராஜாவை ஐந்து நாள் லீவ் போட வைத்தாள் தேவி. ராஜாவின் ஆபீஸில் ஆடிட்டிங் நடந்து கொண்டிருந்ததால் மிகவும் கிரிட்டிக்கலான நேரத்தில் விட்டு வந்து விட்டான். அவனுக்கோ மனது அந்த கல்யாணத்திலேயே இல்லை. போனிலேயே சப்போர்ட் செய்வதாக சொல்லியும் அவன் மேனேஜர் அவன் மீது எரிந்து விழுந்தார். உடனே கிளம்பி வரும்படியும் தொந்தரவு செய்தார். இவனால் போகவும் முடியவில்லை. திருமணம் முடிந்த கையோடு தேவி அவனோடு வீட்டிற்கு வரவில்லை. எதிர் சாப்பாடு மற்றும் இன்ன பிற விருந்துக்குத்தான் இருந்துவிட்டு வருவதாக சொல்லி அம்மா வீட்டிலேயே டேரா போட்டுவிட்டாள். திங்கட்கிழமை ஆபீஸுக்கு அவசரமாக ஓடினான் ராஜா. அவன் ஆபீஸ் போய் சேரும் முன்னமேயே அவனுக்கு ஒரு இமெயில் வந்திருந்ததை அவன் கவனிக்கவே இல்லை. உள்ளே நுழைந்ததும் அனைவரும் அவனை ஒரு மாதிரியாக பார்க்க, வீட்டில் பிரச்சனை வர முடியல என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மேனேஜர் உள்ளே நுழைந்தார். அவர், நீங்க இன்னும் இமெயில் பார்க்கலையா என்றார். அவசர அவசரமாக லேப்டாப்பை திறந்து இமெயிலை பார்த்தான். மயக்கமே வரும் போல் ஆனது அவனுக்கு. அவனை வேலையை விட்டு நீக்கியதாகவும் நேராக ஃபைனான்ஸ் செக்ஷன் போய் பிடித்தங்களை வாங்கிக் கொள்ளுமாறும் அதில் எழுதியிருந்தது. தலையை தொங்க போட்டவாறே யாரிடமும் எதுவும் சொல்லாமல் வீட்டுக்கு திரும்பினான் ராஜா. போனில் மனைவியை அழைக்கலாமா என நினைத்தான். ஆனால் திமிர் பிடித்தவளை கூப்பிட அவனுக்கு இஷ்டமில்லை. ராஜா கடந்த ஏழு ஆண்டுகளில் ஐந்து வேலைகள் மாறியுள்ளான். அவனுக்கு என ஏதாவது ஒரு ஏழரை வந்து அமையும், வேலை போய்விடும். அவனுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. அவன் பெற்றோருக்கு ராஜா ஒரே பிள்ளை. அவன் அப்பா ஓய்வு பெற்ற ஆசிரியர். அம்மாவும் படித்தவள்தான், ஆங்கில ஆசிரியர். முப்பத்தைந்து ஆண்டுகளாக வீட்டிலேயே டியூஷன் எடுக்கிறார். வசதியை பொறுத்தவரை அவர்களுக்கு எந்த குறையும் கிடையாது. விவசாய நிலத்திலிருந்து ரெகுலராக வருமானமும் உண்டு. தேவியின் சந்தோஷத்துக்காக அடிக்கடி லீவ் எடுக்க வேலை போனது. ஆனால் அவளோ அதை இன்று வரை அவள் புரிந்து கொள்ளவே இல்லை. தேவிக்கு ஒரு தங்கை உண்டு. அவளும் தேவியும் இரண்டு வயதுதான் வித்தியாசமானவர்கள். அதனால் தேவி அடிக்கடி அம்மா வீட்டுக்கு செல்வதும் வீடு தங்காமல் தங்கையோடு ஷாப்பிங் செல்வதுமாகவே இருப்பாள்.
ராஜாவுக்கு இது பிடிக்காது எனினும் வெளியே ரொம்ப காட்டிக்கொள்ள மாட்டான். திருமணமான சில மாதங்களில் தேவி கருவுற்றாள். அனைவருக்குமே மகிழ்ச்சி. ஆனால் தேவி ராஜாவோடு இருப்பதை விட தங்கையோடு அம்மா வீட்டில் இருப்பதையே மிகவும் விரும்பினாள். சமையல் செய்வது தேவிக்கு சுத்தமாக பிடிக்காது. அம்மா வீட்டில் எப்போதும் அவள் அம்மாவே அவளுக்கு பிடித்ததையெல்லாம் சமைத்து கொடுக்க செம ஜாலியாக அம்மா வீட்டில் வலம் வந்தாள் தேவி. ராஜாவும் அங்கே போய் தங்கி அவளை தாஜா பண்ணி வீட்டுக்கு கூட்டி வந்தாலும் தேவி எப்போதும் அவள் தங்கையிடம் மொபைல் போனில் பேசுவதும் நடு இரவு வரை அரட்டை அடிப்பதும் மெசேஜ் அனுப்புவதும் வழக்கமாக நடந்து கொண்டிருக்கும். ஏய், இந்த ரீல்ஸ பாருடி, இப்படி நீ ராஜாவோட சேர்ந்து பண்ணலாம்ல என தங்கை அவனையும் வம்புக்கு இழுப்பாள். ராஜாவுக்கோ இந்த ரீல்ஸ், ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் போஸ்டுகள் எதுவுமே அவ்வளவாக பிடிக்காது. ஆனால் தங்கையின் ஆசைக்காக நாமும் ரீல்ஸ் பண்ணலாமா என கேட்பாள் தேவி. ராஜா மறுத்து விட்டுவான். அப்போ நான் ரோஷினியோட ரீல்ஸ் பண்ண போறேன் என சொல்வாள் தேவி. அதையெல்லாம் ராஜா ரொம்பவும் பொருட்படுத்தாமல் தான் இருந்தான். ஆனால் அவனுக்கு என்ன பிடிக்காது என்றால் தன் வீட்டில் நடக்கும் அனைத்தையும் மெசேஜாக தங்கைக்கு அனுப்புவதும் தன் வீட்டு விஷயங்கள் அனைத்தும் மாமியார் வீட்டுக்கு தெரிய வர தேவியின் பெற்றோர் தேவையில்லாமல் தேவி மனதை கலைப்பதும் அதிகரிக்க துவங்கியது. தேவி திருமணம் முடிந்து வீட்டிற்கு வந்த புதிதில் தங்கை, தாய், தந்தையை பிரிந்து இருக்க முடியவில்லை என்று அழுது கொண்டே இருப்பாள். அந்த வருத்தம் ராஜாவுக்கு புரிந்ததால் தான் அடிக்கடி அவர்கள் வீட்டிற்கு கூட்டிச் செல்வான். ஆனாலும் அவளுக்கு திருப்தி இருக்காது. எப்போதும் அவள் வீட்டில் இருப்பவர்களை நினைத்து கொண்டு அங்கேயே இருந்து கொண்டு தன் வயதான பெற்றோரை அவள் கவனிப்பதே இல்லை என்பதுதான் ராஜாவுக்கு மிகவும் வருத்தத்தை அளித்தது. அவன் பெற்றோரும் பரவாயில்லடா, இப்ப பிரெக்னண்டா வேற இருக்கா, அவ இஷ்டத்துக்கு இருக்கட்டுமே என்றுதான் பெருந்தன்மையாக சொல்வார்கள். அம்மா அப்பாவின் மனவேதனை அடையக்கூடாது என தனக்கும் மனைவிக்கும் நடக்கும் வாக்குவாதங்களை மனதிற்குள்ளேயே வைத்துக் கொள்வான் ராஜா. இப்படி அவள் அடிக்கடி அம்மா வீட்டிற்கு போவதும் இவன் சரி செய்து கூட்டி வருவதுமாகவே மாதங்கள் ஓடின. ஒரு நாள் தேவிக்கும் அவள் மாமியாருக்கும் நடந்த சண்டையில் ராஜாவின் கண் முன்னே, உங்க பிள்ளைய ஒரு படிக்காத பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, என்ன எதுக்கு என்ன எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்க, இந்த லட்சணத்துல வேலை வேற கிடையாது, ஏதோ என் சித்தப்பா பையன் கல்யாணத்துக்கு போனதுலதான் வேலையே போச்சுன்னு வேற சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஏன் வேற வேலை தேட துப்பு இல்ல தானே என்று கேட்டு கலங்க வைத்தாள். என்னதான் ராஜாவிடம் சம்பாத்தியம் இல்லை என்றாலும் அவன் வேலைக்கு செல்லும் போது சேர்த்து வைத்த சேமிப்பு, அவள் விரும்பும் பொருளை அவளுக்கே தெரியாமல் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்துவான் ராஜா.
ஆன்லைனில் என்ன பார்க்கிறாளோ அடுத்த நாள் அது அவர்கள் வீட்டின் வாசலில் டெலிவரி செய்யப்பட்டிருக்கும். ஆனாலும் கூட அவள் தங்கை அம்மாவிடம் போனில் பேசும்போது ராஜாவை பற்றி ஏதாவது குறை கூறி ஏளனமாக பேசுவாள். ஆமா, இங்க என்ன வாழுதுன்னு நினைக்கிறீங்கம்மா, எப்ப பாரு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல, இதே பாட்டுதான். கேட்டு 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 காது புளிச்சு போச்சு. ஒரு நாலு பேரை கேட்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஏஜென்சியை பார்த்து பேசிட்டு வரலாம். வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு லேப்டாப்பையே நோண்டிக்கிட்டு இருந்தா வேலை கிடைச்சிருமா? இதுல வேற என்ன குறை சொல்றது? ஏன் ஏன் என் அம்மாவுக்கு அம் சமையல்ல ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறான்னு வேற நொட்டு சொல்றது என சொல்லி அவனை எரிச்சல் படுத்துவாள். சில சமயங்களில் கண்ணீரும் வடிப்பாள். நான் என்ன சொல்லிட்டேன், இவ இப்ப முச்சுக்கு முச்சுக்குன்னு அழறா என தோணும் ராஜாவுக்கு. அழறதுன்னா பால்கனில போய் அழு, இங்க என் பக்கத்துல அழாத என ஒரு முறை சொல்லியவுடன், எனக்கு இந்த வீட்ல அழக்கூட உரிமை இல்லையா என காட்டு கத்தல் கத்தி விட்டாள் தேவி. இப்படியே போக ஒரு நாள் அவள் தங்கை தேவியிடம், உன்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு நீ நினைச்சா பேசாம கிளம்பி இங்க வந்துரு, சட்டம் நமக்கு தான் சாதகமா இருக்கும் என்று போனில் பேச அதை ராஜா கேட்டு விட்டான். உடனே அவளிடமிருந்து போனை பிடுங்கி, ஏ ரோஷினி, இங்க என்ன நடக்குதுன்னு அறகுறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் தேவிக்கு சொல்லி கொடுக்குற, அவ ஒன்னும் குழந்தை இல்ல தெரிஞ்சுக்கோ, இனி இப்படி பேசாத என சொல்லி போனை வைத்து விட்டான். ஆறு மாதங்கள் கழித்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்து ஒன்பது மாதம் வரை தேவி வரவில்லை. ஒன்பதாவது மாதம் குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்திய பிறகே தேவியை அவனால் வீட்டுக்கு கூட்டி வரவே முடிந்தது. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் அதிகாலை ரெண்டு மணி அளவில் குழந்தை அழும் சத்தம் கேட்டு எழுந்து பார்க்கும்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள் தேவி. ஒன்பது மாத குழந்தை தாய்ப்பாலுக்காக அழும்போது அவனால அமைதியாவே இருக்க முடியல. குழந்தை அழற சத்தம் கூட கேட்காம அப்படி என்ன தூக்கம் என்று அவளிடம் குரல் குரல் உயர்த்தி சொன்னான். இதை அறிந்த அவள் பெற்றோர், மொத குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும், அவ கொஞ்ச நாள் எங்க வீட்டிலே இருக்கட்டும் என்று கூறி மறுபடியும் தேவியை அழைத்துச் சென்றனர். பிறகு ராஜா அவளை பார்க்க போகும்போதெல்லாம் அவனுக்கு வேலை இல்லை, சம்பாத்தியம் இல்லை என்றும் தங்கள் பெண்ணை ஏதாவது பேங்க் எக்ஸாம் எழுத படிக்க வைப்பதாக கூறி அவர்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க வைத்து விட்டனர். அங்கே வந்தால் குழந்தையை வைத்துக் கொண்டு அவளால் படிக்க முடியாது என்றும் சாக்கு போக்கு சொல்லி ராஜாவை அனுப்பி வைத்தனர். இது ஒரு தொடர்கதையாகவே ஒரு நாள் தனிமையில் தேவியிடம், எத்தனை நாளுக்கு தான் இங்க இருக்கிறதா உத்தேசம்? உனக்குன்னு ஒரு குடும்பம் அமைக்கவே ஆசை இல்லையா? எத்தனை நாள் அம்மா அப்பா தயவுலயே இங்க இருப்ப? எங்க அம்மா அப்பாவுக்கும் குழந்தைய பார்க்கணும் கொஞ்சணும்னு ஆசை இருக்காதா என கேட்டு விட்டான். தேவி எப்போதும் போல் ஒரு அழுகை டிராமா செய்துவிட்டு அவன் சொன்னதை அப்படியே அச்சரகம் பிசகாமல் தன் வீட்டில் சொல்லிவிட்டாள்.
ஒரு நாள் ராஜா வீட்டில் இல்லாத போது தேவியின் பெற்றோர், அவள் தங்கை மற்றும் அவளது உறவினர்கள் அனைவரும் ராஜா வீட்டிற்கு வந்தனர். ராஜாவை கேவலமாக திட்டியும் அவன் பெற்றோரை மிரட்டியும் சென்றுள்ளனர். என்னடா குடும்பம், நாங்க இருக்கும் போதே இவங்க இப்படி நடந்துகிட்டா நீ தனியா என்ன பண்ணுவ? தேவி மேல எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லடா, அவளை நம்பி உன் வாழ்க்கைய தொலைச்சிடாத என்று சொல்லி வேதனை அடைந்தார் ராஜாவின் அப்பா. இப்போது தேவி அவள் வீட்டில் பெற்றோர், தங்கை மற்றும் என் ராஜாவின் பெண் குழந்தையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். ராஜாவும் அவன் பெற்றோரும் குழந்தையை பிரிந்து மனவேதனையுடன் காலம் தள்ளுகிறார்கள். அவள் திரும்பி வருவாளா அல்லது சட்ட ரீதியாக பிரிய ஏதாவது திட்டம் போடுகிறாளா என்றும் ராஜாவுக்கு தெரியவில்லை. ராஜாவின் அம்மா மனநிலைமைதான் மிகவும் மோசமாக உள்ளது. மகனின் திருமண வாழ்க்கை சரியாக இல்லாததை நினைத்து வருந்துகிறார். தேவி அவள் வீட்டார் பேச்சை கேட்டு விவாகரத்து வரை வந்து விடுவாளோ என ராஜாவுக்கும் அச்சமாக உள்ளது. அப்படி இருந்தால் தன் வாழ்க்கை என்னவாகும் என்ற பயமும் துரத்தி கொண்டே இருக்கிறது அவனுக்கு. அப்போதுதான் அவன் பெரியப்பா அமெரிக்காவில் மகன் வீட்டோடு இருப்பவர் அவர்களை காண வந்தார். அவன் நிலைமையை பார்த்து விசனப்பட்டார். ஆனால் அவர் கூறியது என்னமோ கொஞ்சம் வித்தியாசமானது. டேய் ராஜா, நீ உன் குடும்பத்துக்கு ஒரே பிள்ளை, உனக்கு அதிகம் செல்லம் கொடுத்து வச்சிருக்காங்க உன் அம்மாவும் அப்பாவும். பண பிரச்சனை இல்லாதது உன் வீடு. வேலைக்கு போய் ஏழு வருஷத்துல மூணு நாலு பதவியில பெரிய பெரிய பதவியில இருந்த நீ இப்ப வேலை இல்லாம பயந்து போய் வீட்டு மூலையில கிடக்குற. கேட்டா மனைவியோட சந்தோஷத்துக்காக அடிக்கடி லீவ் போட்டதாகவும் நொண்டிச்சாக்கு வேற சொல்ற. ஆணுங்கிறவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், குடும்பத்து உறுப்பினர்கள் கிட்ட எல்லாம் அன்பா இருந்து அவங்கள பாதுகாக்கணும். மறைக்காம சொல்லு, உனக்கு குடிப்பழக்கம் வேற இருக்குல்ல, பகல்லையும் குடிச்சிட்டு படுக்கையில கிடக்கிறதா தேவி என்கிட்ட போன்ல சொன்னாளே. நீ சொன்னதுல இருந்து இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். பொண்டாட்டிங்கிறவ இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன பண்றா, யார்கிட்ட பேசுறான்னு உளவு பார்த்திருக்க. அது உனக்கே தெரியல. மனைவி சுயமா இயங்குறதுக்கும் பேசுறதுக்கும் நடக்கிறதுக்கும் தனி உரிமை கொடுக்கணும்டா. நீ ஏதோ கல்யாணம் ஆகி உன் வீட்டுக்கு அவ வந்த உடனே அவளை ஆயுள் தண்டனை கைதி மாதிரி, ஜெயில் வார்டன் மாதிரி நீயும் நடந்துகிட்டு சதா அவளை பதபதப்போட ஒரு பதட்டத்தோடவே இருக்க வச்சிருக்க. மனைவி அனுப்புற மெசேஜ் எல்லாம் திருட்டுத்தனமா படிச்சிருக்க. அவளுக்கும் அவ தங்கைக்கும் இடையே ஆயிரம் தகவல் தொடர்புகள் இருக்குண்டா, ஆயிரம் பரிமாற்றம் இருக்கும். அதை கேள்வி கேட்க உனக்கு ஒரு துளியும் உரிமை கிடையாது, தெரியுமா உனக்கு? பொண்டாட்டிங்கிறவ படிச்சவ, பேங்க் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போக விரும்புறான்னா தாராளமா நீ அதை அனுமதிக்கலாம். அதுல என்ன தப்பு இருக்கு? நீயும்ல அதுக்கு ஒத்துழைச்சிருக்கணும்.
சரி, மிட் நைட்ல குழந்தை அழுவுது, பெத்த தாயி அசந்து தூங்குறா. நீயோ இல்ல உன் அம்மாவோ குழந்தைய பாத்துக்க வேண்டியதானே? குழந்தையோட அழுக எதுக்குமே அடங்கலைன்னா கடைசியா சரி தேவியை அன்பா எழுப்பி இருக்கலாமே. நீயும் சரி தேவியும் சரி ஸ்பாயில் சில்ட்ரன்டா. நீ உன் அம்மா அப்பா கொடுத்த செல்லத்தாலும் பணத்திமிருனாலும் மற்றவங்களை தொடர்ந்து ட்ராக் பண்ணிக்கிட்டு சித்திர சித்திரவதை செய்யற குணத்தாலும் சுய பச்சாதாபத்தாலும் துரு பிடிச்சு போய் கிடக்குற. திருமணத்துக்கு அப்புறமும் பிறந்த வீட்டு உறவையெல்லாம் விடாம தொங்கிக்கிட்டே இருக்கா உன் பொண்டாட்டி. கொஞ்சம் விட்டு பிடிச்சிருக்கணும் நீ. பின்னாடியே வால் பிடிச்சுக்கிட்டு ஏன் ஓடுறா வீட்டுக்கு? சமாதானத்துக்கு நீ வரமாட்டன்னு தேவியும், சமாதானத்துக்கு தேவி வரமாட்டான்னு நீயும் அவ நம்பிக்கையிலே புரண்டுகிட்டே இருக்கிறதுனால எந்த அர்த்தமும் இல்லடா. நீ உடனே ஏதாவது ஒரு வேலைக்கு போ, சம்பாதி. அப்புறமா தேவிய தனியா சந்திச்சு மனம் விட்டு பேசு. ரெண்டு பக்கமும் இருக்கிற பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிக்கங்க. இன்னும் உன்னையும் நான் பாக்குறேன் இங்க. உன் வீட்டுல உன் அம்மா அப்பா, அங்க அவ அம்மா அப்பா, இவங்க குறுக்கீடெல்லாம் இல்லாம தனி குடித்தனம் செய்யற வழிய பாருங்க. தேவிக்கு ஏதாவது வேலை கிடைச்சு போனா சந்தோஷமா நீ அனுமதி. ரெண்டு வருமானம் குடும்ப பொருளாதாரத்துக்கு நல்லது தானே. வீட்டு வேலைய சரி பாதியா பகிர்ந்துக்க கத்துக்கோ. உனக்கும் தேவிக்கும் இடையே ஆன பிரச்சனையில மூணாவது நபர்களை, அது உன் அம்மா அப்பாவா இருந்தாலும் கூட மத்தியஸ்தம் பண்ணதுக்கெல்லாம் அனுமதிக்காதடா. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதே இல்லை. பெரியப்பா சொல்றதை கேளு என முடித்தார் அவன் பெரியப்பா. ராஜாவுக்கும் தன் தவறுகள் அனைத்தையும் வேறு கோணத்தில் அவன் பெரியப்பா காட்டியது நன்றாக புரிந்தது. காலத்துக்கு ஏற்றாற்போல் தன் மனநிலைமை கூட மாற வேண்டும் என்று நன்றாக புரிந்து கொண்டான். தேவியும் தன் தங்கை திருமணமாகிச் சென்று அவள் நன்றாக கணவனோடு குடித்தனம் செய்வதைக் கண்டு மனம் திருந்தி ராஜாவோடு சேர்ந்து தனி குடித்தனம் ஆரம்பித்து தான் தன் குடும்பம் என வாழ ஆரம்பித்தாள்.